Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயில் இட்லி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கப் பச்சரிசி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். அதே அளவுக்கு உளுந்தம்பருப்பும் ஒரு ஸ்பூன் வெந்தயமும் சேர்த்துக்கலாம். தனித்தனியாக போட்டு நல்லா 2-3 தடவை கழுவி எடுத்துக்கிடுவோம். எடுத்துட்டு நல்லா தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2 மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கிறணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு இப்போ 2 மணி நேரம் ஊற வச்சாச்சு. இப்போ உளுந்து வந்து நான் 2 தடவை அரைச்சிக்கிற போகிறேன். மிக்சியிலேயே அரைச்சிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா கிரைண்டரில் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக போட்டதுனால மிக்சியில் போட்டிருக்கேன். உளுந்தும் அரிசியும் தனித்தனியாக அரைச்சிக்கிருவோம். கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான உப்பும் போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கிருவோம். அது வந்து ஒரு 8 மணி நேரம் இருக்கட்டும். இப்போ 8 மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா பொங்கி வந்திருக்குது. இப்போ நல்லா கலந்து விட்டுக்குருவோம் ஒரு கரண்டியால். இப்போ ஒரு இடிகல்லில் ஒரு ஸ்பூன் மிளகு போட்டு ஒன்று ரெண்டாக இடிச்சுக்கலாம். அதை தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ ஒரு ஸ்பூன் ஜீரகம் அதையும் ஒன்று ரெண்டாக இடித்து தனியாக எடுத்துக்கலாம். நான் எல்லா மாவையும் இட்லி சுட போகிறதில்ல, இதில் கொஞ்சம் மாவு மட்டும் எடுத்திருக்கேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் தயிர் விட்டுக்கலாம். பாருங்கள், தயிர் விட்டுட்டு அதை கலந்து விட்டுக்குருவோம். இப்போ ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் கடுகு, மிளகு, சீரகம், இஞ்சி ஒரு துண்டு நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து முந்திரி பருப்பு கொஞ்சம், சுக்குப்பொடி கொஞ்சம், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை இத்தனையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கொஞ்சம் கலர் மாறந்தட்டிக்கு ஸ்பூனால் நல்லா கிளறி விட்டுக்குருவோம். இப்போ இதை இந்த மாவோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மாவில் நல்லா கிளறி விட்டுக்குருவோம். நம்ம சாப்பிடும்போது இந்த முந்திரி பருப்பெல்லாம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நிறையாவும் போட்டுக்கலாம். நானும் நிறையாத்தையும் போட்டேன். இப்போ பாருங்கள், ஒரு பவுலில் எண்ணெய் தடவி நம்ம இந்த மாவை ஒரு இட்லி அளவுக்கு முக்கால் அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நான் 4 பவுலில் ஊற்றினேன்.
நம்ம சாதா இட்லிக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதே மாதிரி அதில் 2 இட்லி சாப்பிட்டா இது ஒரு இட்லி சாப்பிட்டாவே போதும். அந்த அளவுக்கு இது வந்து நமக்கு வயிறு நிறையும். பாருங்கள், இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அந்த இட்லி தட்டை வச்சு அதில் நம்ம இந்த கிண்ணத்தை வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டுங்க, நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், வெந்துருச்சு. அதை கொஞ்சம் ஆறவும் நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட காஞ்சிபுரம் இட்லி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.